ஆரோக்கியத்தில் நிம்மதி என்ற தலைப்பில் தான் எழுதிய Arthamulla indumadham என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் அற்புதமான பல தத்துவ கருத்துக்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும் என்று உருகினார் ஒருவர். அது பற்றி நான் Arthamulla indumadham நான்காம் பாகத்தில் கூறியுள்ளேன். நோய் இல்லாமல் இருக்க சில வழிமுறைகளையும் உணவு முறைகளையும் அதில் நான் கூறியுள்ளேன். அதில் விட்டுப்போன சிலவற்றை இங்கே கூறுகிறேன். சாப்பாட்டிலே தினம் ஒரு கீரை சேர்த்து கொண்டு வர வேண்டும். மத்தியானம் மட்டும் அந்த கீரை பொரியலாகவோ மசியலாகவோ மண்டியாகவோ வேண்டுமானால் இருக்கலாம். எந்த கீரையுமே வயிற்றில் மலம் கட்டாமல் பார்த்து கொள்ளும். முளைக்கீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, பருப்பு கீரை, சிறுகீரை, முருங்கைக்கீரை, மணத்தக்காளி கீரை, அகத்திக்கீரை, பசலைக்கீரை, கோவைக்கீரை, புளிச்சைக்கீரை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை.
ஆரைக்கீரை, குறிஞ்சாக்கீரை,
இந்த கீரைகளில் ஏதாவது ஒன்றை பகலில் சேர்த்து கொள்ள வேண்டும். மழை காலத்திலும் பனிக்காலத்திலும் மத்தியானத்தில் தூதுவளை ரசம் வைத்து சாப்பிட வேண்டும். அதில் ஜலதோஷம் பிடிக்காது, சளி கட்டாது. குளிர்ந்த நீரில் குளித்தால் கூட எதுவும் செய்யாது. கோடை காலத்தில் மணத்தக்காளி கீரை சூப்பு வைத்து சாப்பிட வேண்டும். அது உடம்பில் இருக்கும் நெருப்பை அப்படியே அணைத்துவிடும். வாய்ப்புண், வயிற்றுப்புண் எல்லாவற்றையும் உடனடியாக ஆற்றிவிடும். சித்திரை வைகாசி அறுபது நாளும் தொடர்ந்து பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டு வந்தால் பகலிலேயே நட்சத்திரத்தை பார்க்கலாம் என்பார்கள். அகத்திக்கீரை புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவர்களுக்கு அற்புதமான மருந்து. நுரையீரலை பாதுகாக்கிறது. உடம்பை சத்தோடு வலுவாக வைத்திருக்கிறது. மயிர்கால்களெல்லாம் வியர்வையை வெளியிடும் சக்தியை தெளிவாக பெற்றுவிடுகின்றன. வயிற்று புண்ணுக்கு அகத்திக்கீரை என்று ஒரு பழமொழி உண்டு. சர்க்கரை வியாதிக்கு முருங்கைக்கீரை கண்கண்ட மருந்து. அது பசியையும் தாங்கும், பஞ்சத்தையும் தாங்கும். நாட்டிலே பெரும் பஞ்சம் வந்தபோது வரகு அரிசி சோறும் கோவைக்காய் பொரியலும் முருங்கைக்கீரை வதக்கலும் தானே மக்களை காப்பாற்றின. முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து உண்டு. விட்டமின் வகைகள் அதிகம் உண்டு. முருங்கைப்பூ ஆண்மை நரம்புகளை முறுக்கேற்றும். முருங்கைக்காயும் அப்படியே. அப்படி ஒரு மரத்தை படைத்ததற்காக ஆண்டவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அது ஏழைகளுக்காக இறைவன் அளித்த வரம். கிராமத்திலே ஒரு நாடோடி பாடல் உண்டு. மந்தையிலே மாடு மேய்க்கும் மச்சானுக்கு மத்தியானம் மொந்தையிலே சோற்றை போட்டு முருங்கைக்கீரையை வதக்கி கொட்டி என்று அந்த பாடல் துவங்கும். நகரத்தில் உடம்புக்கு சக்தி இல்லாமல் போனதற்கு முருங்கைக்கீரை சாப்பிடாமல் போனதுதான் காரணம். முருங்கைக்கீரை கிடைப்பது போல் அவ்வளவு சுலபத்தில்
ஆரைக்கீரை கிடைக்காதென்றாலும்
முருங்கைக்கீரையை போல் சர்க்கரை வியாதியை குணப்படுத்தும் சக்தி அதிலும் உண்டு. ஒரு காலடி நாலிலை பந்தலடி என்று ஔவையாருக்கும் கம்பருக்கும் தகராறு வந்தபோது ஔவையாரால் சொல்லப்பட்டது
இந்த ஆரைக்கீரையை பற்றி சொல்லப்பட்டதேயாகும்.
மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை குடிகாரனுக்கு ஒரு வரப்பிரசாதம். ஈரல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு மாத்திரைகள் இதிலிருந்துதான் செய்யப்படுகின்றன. இது கொஞ்சம் கசக்கும். சாறு பிழிந்தும் சாப்பிடலாம், மசித்தும் துவையல் அரைத்தும் சூப்பு வைத்தும் சாப்பிடலாம்.
குறிஞ்சாக்கீரையும்
வயிற்று புண்ணுக்கும் சர்க்கரை வியாதிக்கும் ஒரு அற்புதமான மருந்து.
சிறுநீர் நிறைய போக வேண்டுமென்றால் மாத்திரை சாப்பிடாதீர்கள், பசலைக்கீரை சாப்பிடுங்கள். எந்த பெண்ணும் கர்ப்பமான நாளிலிருந்து ஆறு மாத காலம் வரை தொடர்ந்து பசலைக்கீரை சாப்பிட்டே ஆக வேண்டும். அதிலும் தலைப்பிரசவ பெண் கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். இல்லை என்றால் லாசிக்ஸ் மாத்திரை போட வேண்டிய நிர்பந்தம் வரும். அந்த மாத்திரை போட்டால் சிறுநீரோடு பொட்டாசியம் போய்விடும், சோகை பிடித்தது போல் ஆகிவிடும். பிறகு அதை சரிக்கட்ட தக்காளி ஜூஸோ ஆரஞ்சு ஜூஸோ சாப்பிட வேண்டி வரும். பிறக்கும் குழந்தையின் ஆரோக்கியம் கெட்டுவிடும். தாய்மார்கள் கர்ப்பமுற்ற பெண்களுக்கு தயவு செய்து ஆறு மாத காலம் பசலைக்கீரை சமைத்துக் கொடுங்கள். கருவுற்றிருக்கும் பெண் பசலைக்கீரையை தொடர்ந்து முறையாக சாப்பிட்டு கொண்டு வந்தால் பிரசவம் சுலபமாக அமையும், அவஸ்தை இராது. அதோடு சிறுநீர் பிரிவதற்கு வாழைத்தண்டும் கீரைத்தண்டும் கண்கண்ட நல்ல மருந்து. இரண்டு வகையான உணவுகளை பற்றி உலகத்தில் இரண்டு வகையான அபிப்பிராயங்கள் நிலவுகின்றன. சைவ உணவு நல்லதா, மாமிச உணவு நல்லதா? ஹிட்லர் தனது ரகசிய சம்பாஷணைகளில் இப்படி சொல்கிறார்: சைவ உணவை போன்று உடலுக்கு வலிமையும் ஆரோக்கியமும் வேறு எதிலும் இல்லை. மிருகங்களிலே கூட மாமிசம் சாப்பிடுகின்ற மிருகங்கள் கொஞ்ச தூரம் ஓடினாலும் நாக்கை தொங்க போட்டு விடுகின்றன. உதாரணம் நாய், நரி, சிங்கம், புலி. காய்கறி உணவு அருந்தும் மிருகங்கள் அவை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் எவ்வளவு வேகமாக ஓடினாலும் நாக்கை தொங்க போடுவது இல்லை. உதாரணம் யானை, குதிரை, ஒட்டகம், மான், பன்றி. மாமிசம் சாப்பிடுவது மதத்துக்கு விரோதமானது அல்ல என்றாலும் உடம்புக்கு அதனால் நன்மையை விட தீமையே அதிகம். அதிலுள்ள புரோட்டீன்களை காய்கறிகளிலேயே பெற்றுவிடலாம். வங்காளத்து இந்து பிராமணர்கள் மீன் சாப்பிடுகிறார்கள். மீனை அவர்கள் காய்கறி வகைகளிலேதான் சேர்க்கின்றார்கள். வேறு சிலர் முட்டை சாப்பிடுகிறார்கள். முட்டையில் உள்ள வெள்ளை கருவை எல்லோருமே சாப்பிடலாம் என்பது என்னுடைய கருத்து. உணவில் அதிக வெங்காயம் சேர்த்து கொள்ள வேண்டும். இது இதயத்திற்கு நல்லது. வாயு தொல்லை இல்லாதவர்களுக்கு உருளைக்கிழங்கு நல்லது. மொத்தத்தில் நகரத்து உணவை விட கிராமத்து உணவு நீண்ட நாள் வாழ வைக்கிறது. இறைவனுக்கு வைக்கப்படும் நைவேத்தியங்கள் மருத்துவ முறைப்படி ஆனவை. பால் அதிகம் சாப்பிடுவது ஒன்றே தேவையான புரதங்களை உடலுக்கு தந்துவிடும். பதினெட்டு சித்தர்களில் தேரையார் என்று ஒருவர் இருந்தார். யமனை விரட்டுவதற்கே அவர் சில வழிகளை சொல்கிறார். அவர் சொன்ன பாடலின் பொருளை சொல்கிறேன். பாலுணவை உண்ணுவோம், எண்ணெய் தேய்த்து குளிக்கும் போது வெந்நீரில் குளிப்போம், பகலில் உடல் உறவு கொள்வதையும் தூங்குவதையும் தவிர்ப்போம், கரும்பென இளிப்போராயினும் வயதில் மூத்த பெண்களோடும் வாச குழலினை உடைய போது மகளிரோடும் உடல் உறவு கொள்ள மாட்டோம், காலை இளம் வெயிலில் அலைய மாட்டோம், மலம் சிறுநீர் முதலியவற்றை அடக்கி வைத்திருக்க மாட்டோம், படுக்கும் போது எப்போதும் இடது கைப்புறமாகவே ஒரு கழித்து படுப்போம், புளித்த தயிர் உணவை விரும்பி உண்போம், முதல் நாள் சமைத்த கறி உணவு அமுதம் போன்று இருப்பினும் அதனை மறுநாள் உண்ணுதல் செய்ய மாட்டோம், பசிக்காத போது உணவருந்தி உலகமே பரிசாக கிடைப்பதினும் ஏற்க மாட்டோம்.
பசித்த போது மட்டும் உண்ணுவோம். இவ்வாறு ஒழுக்க முறைகளை கடைபிடித்து வருவோமானால் நம்மிடம் யமன் நெருங்க அஞ்சுவான். நீண்ட ஆயுளோடு நாம் வாழ முடியும். ஒரு நாளைக்கு இரண்டு பொழுது மட்டும் உண்போம். இரவில் நன்றாக தூங்குவோம். பகலில் தூங்க மாட்டோம். பெண்ணின்பால் உடல் உறவை மாதம் ஒரு முறை மட்டும் வைத்துக் கொள்வோம். உணவு உண்ணும் போது தாகம் அதிகமாக இருப்பினும் இடையிடையே நீரினை பருக மாட்டோம். வாழைக்காயில் பிஞ்சி காய்களையே கறி சமைத்து உண்ணுவோம். முற்றிய காய்களை கறி சமைத்து உண்ண மாட்டோம். உண்ட உடனேயே சிறிது தூரம் நடத்தலாகிய பயிற்சியை செய்வோம். இவ்வாறு நம் செயல்கள் இருக்குமெனின் காலன் நம்மை நெருங்க கலங்குவான். நீண்ட ஆயுளை பெற்று வாழ்வோம். ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை வாந்தி மருந்தை உட்கொள்ளுவோம். நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை பேதி மருந்தை உட்கொள்ளுவோம். ஒன்றரை மாதத்திற்கு ஒரு முறை மூக்கிற்கு மருந்திட்டு சளி முதலியன பீனச நோய் வராமல் தடுப்போம். வாரம் ஒரு முறை முகச்சவரம் செய்து கொள்வோம். நான்கு நாட்களுக்கு ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிப்போம். மூன்று நாட்களுக்கு ஒரு முறை கண்ணுக்கு மையிடுவோம். மனம் வீசும் கந்தம், மலர் போன்றவற்றை நள்ளிரவு நேரத்தில் நுகர்தலை செய்ய மாட்டோம். இவ்வாறு மருத்துவ விதிமுறைகளை நாம் மேற்கொண்டொழுகினால் யமன் நம்மை நெருங்க விரும்ப மாட்டான். நீண்ட ஆயுளோடு வாழ்வோம். மாத விலக்கடைந்த பெண்கள் ஆடு, கழுதை முதலானவைகள் வரும் பாதையில் எழும் புழுதி மேலே படும்படி நெருங்க நடக்க மாட்டோம். கூட்டுமிடத்தில் உண்டாகும் தூசியும் மேலே படும்படி நடந்து கொள்ள மாட்டோம். இரவில் விளக்கொலியில் நிற்போரின் நிழலிலும் மர நிழலிலும் நிற்க மாட்டோம். பசியின் போதும் உண்டவுடனேயும் உடலுறவு கொள்ள மாட்டோம். அந்தி பொழுதில் தூங்குதல், உணவுண்ணல், காமக்ரோத செயல்கள், அழுக்குடை தரித்தல், தலைவாரி மயிர் உதிரச் செய்தல் போன்ற காரியங்களை செய்ய மாட்டோம். நம்பால் இரக்கமுள்ள தெய்வங்கள் பிதூர், குரு ஆகியோரை எப்போதும் வணங்குவோம். பிறர் கை உதறும் போது நகத்தினின்று விழும் தண்ணீரும் குளித்து முடித்தட்டும் போது உதிரும் தண்ணீரும் மேலே தெறித்து விழும் இடத்தில் நடக்க மாட்டோம். இத்தகைய நெறிகளில் நாம் நடந்தால் யமன் நம்மை அணுக அஞ்சுவான். நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ்வோம். இவ்வாறு ஆரோக்கியத்தில் நிம்மதி என்ற தலைப்பில் தான் எழுதிய Arthamulla indumadham என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் இந்த ஒரு சுவாரஸ்யமான தத்துவ கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் Arthamulla indumadham என்ற புத்தகத்தின் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.